Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு பொரியல் ரெசிபி தான். யூஸ்வலாக பார்த்திங்கன்னா முள்ளங்கி வந்து நம்ம வந்து சாம்பாரில் மட்டும்தான் நம்ம வந்து எடுப்போம். மற்றபடி பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு முள்ளங்கியோட ஸ்மெல் கூட பிடிக்காது. முள்ளங்கியோட ஸ்மெல் எதுவுமே வராமல் நம்ம வந்து சூப்பராக வந்து இந்த பொரியல் வந்து பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முள்ளங்கியில் வந்து நிறைய வந்து சத்து இருக்குது. என்னென்னு பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது, நார் சத்து இருக்குது. அதே மாதிரி உடம்புக்கு நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. அதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய். இஞ்சி போட்டு அரைக்கும் போது அந்த முள்ளங்கியோட ஸ்மெல்லே வந்து வராது. அதனால தான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே இருக்கட்டு. இப்போ வந்து நான் வந்து அடுப்பில், வெளியில் உள்ள அடுப்பில் தான் போட்டு நான் வந்து பண்ணுறேன். அதனால் மண் சட்டி வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலை கடலைப்பருப்பு போட்டுட்டு பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும். கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். அந்தளவுக்கு ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இதுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் உள்ளி, அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா உள்ளி வந்து நல்லா வந்து வதங்கிட்டு நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு முள்ளங்கி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை முள்ளங்கி தான். முந்நூறு கிராம் உங்களுக்கு நெருக்கிறதுக்கு இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் முள்ளங்கியை வந்து ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதிலே நம்ம வந்து போட்டுடலாம். இதை போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து வதக்கிடுங்க. ஏன்னா முள்ளங்கி ஃபுல்லாகவே தண்ணி சத்து உள்ள காய் தான். நம்ம இது வந்து வேக வைக்கிறது கூட தண்ணி வந்து கம்மியாக ஊற்றினாலே போதும். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு அந்த காய் வந்து மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ நல்லா இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துடுங்க. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த காய் வந்து நல்லா வந்து வெந்திருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு போடும்போது வந்து நல்லா வந்து நல்லா ஒயிட் கலரில் நல்லா பிரைட்டாக இருந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த காய் வந்து நல்லா வெந்ததுனால வந்து கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டு காய் வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டால் தான் நல்லா வந்து அதில் உப்பு வந்து பிடிக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே போடும்போது சீக்கிரமாக வேகாது, அதனால தான் போடலை. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட் அதை வந்து போட்டு விடலாம். இதை போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து அடுப்புலேயே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் அந்த தேங்காய் வந்து அது கூட சேர்ந்து வரும். அதே மாதிரி அந்த பச்சை மிளகாவோட பச்சை வாசனையும் வந்து போகும். அதனால தான் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா mullangi poriyal வந்து ரெடி ஆகிட்டு நான் சாப்பிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டே வந்து அந்த ஸ்மெல்லே வரல, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி சாம்பார் சாதம், ரசம் சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.